தசாவதாரம், வராக அவதாரம். பரித்ராணாய சாதூனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. Sparkle mind சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். உங்கள் ஆதரவுடன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அவதாரங்களை பற்றி கூற விரும்புகிறேன். எப்பொழுதெல்லாம் உலகில் அதர்மம் அதிகரிக்கிறதோ அப்பொழுதெல்லாம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நேர்மையானவர்களை காக்கவும் கொடியவர்களை அழிக்கவும் தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநாட்டவும் இந்த பூமியில் காலங்காலமாக தோன்றுகிறேன் என்று பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். அவரது 10 அவதாரங்களில் இதுவரை மச்ச அவதாரம் மற்றும் கூர்ம அவதாரம் பற்றி முந்தைய வீடியோக்களில் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இப்பொழுது மூன்றாவது அவதாரமான வராக அவதாரம் பற்றி இவ்வீடியோவில் நாம் காண்போம். விஷ்ணு புராணத்தில் வராக அவதாரத்தை தியாகத்தின் அடையாளமாக கூறுவர். கடலுக்கு அடியில் ஒளித்து வைக்கப்பட்ட பூமியினை பன்றி உருவம் எடுத்து தனது கொம்பினால் தாங்கிக் கொண்டு அதனை மேலே எடுத்து வந்தார். படைத்தல் தொழிலை செய்து வரும் பிரம்மா எத்தனை படைத்தாலும் குலம் பெருகவில்லை என்ற வருத்தத்தில் இருந்தார். அதன் காரணமாக தனது உடலை இரண்டாக பிரித்து ஆண் பெண் உருவங்களாக படைத்தார். அதில் ஆண் சுவாயம்பு மனு என்றும் பெண் சத்ரூபா என்றும் அழைக்கப்பட்டனர். என்ன செய்வதென்று தெரியாமல் இருந்த தம்பதியரிடம் பூமியில் வாழும்படி பிரம்மதேவர் கூறினார். அப்போது மிக பிரளயம் ஏற்பட்டு பூமி கடலுக்கடியில் மூழ்கி கிடந்ததனால் அவர்கள் பூமியில் வாழ இடமில்லை என்று கூறினர். எனவே பிரம்மா விஷ்ணுவை நோக்கி தவம் செய்தார். விஷ்ணுவும் அவரது வேண்டுதலுக்கிணங்க அவர் நாசியிலிருந்து கட்டை விரல் அளவுக்கு வராகமாக வெளியில் வந்தார். சிறியதாக வெளியில் வந்த உருவம் நேரம் ஆகமாக மிகப்பெரிய உருவமாக மாறியது. இது தொடர்பான ஒரு கதையை நாம் பார்க்கலாமா? ஒரு நாள் நாராயணன் மகாலட்சுமியுடன் தனித்திருக்கும் வேளையில் முனிவர்கள் சிலர் அவருடைய அந்தப்புறத்திற்கு செல்ல துவங்கினர். அவர்களை அங்கு காவலில் இருந்த ஜெய விஜய என்ற காவலாளிகள் பகவானின் உத்தரவுக்கு இணங்க உள்ளே விடாமல் தடுத்தனர். அதனால் கோபங்கண்ட முனிவர்கள் அவர்களை பூலோகத்தில் சென்று பிறக்க சாபமிட்டனர்.
நாராயணன் மேல் பக்தி கொண்ட காவலர்கள் மிகவும் வருந்தி தங்களை காக்க வேண்டினர். உடனே நாராயணன் அவர்களை நோக்கி, கொடியவர்களாக பிறந்து விரைவில் தம்மை வந்தடையும் பிறப்பு வேண்டுமா, அல்லது நல்லவர்களாக பிறந்து பலகாலம் கழித்து தம்மை வந்தடைய வேண்டுமா என்று கேட்டார். அவர்கள் இருவரும் கொடியவர்களாக பிறந்து விரைவில் தங்களை வந்தடைய அருள் புரியுமாறு வேண்டினேன். இந்த துவார பாலகர்களே ஒருவன் இரண்யாட்சன், மற்றொருவன் இரண்யகசிபாக பிறந்தனர். காசியபருக்கும் திதிக்கும் 2 பிள்ளைகள் பிறந்தார்கள். முதலில் பிறந்தவரின் பெயர் ஹிரண்யாட்சன், இரண்டாவதாக பிறந்தவர் ஹிரண்யகசிபு. இந்த 2 குழந்தைகளையும் திதி 100 ஆண்டுகள் கருவில் சுமந்து பெற்றெடுத்தார். ஹிரண்யாட்சன் பிரம்மாவை நோக்கி கடும் தவம் புரிந்து தனக்கு எந்த ஆயுதத்தாலும் மரணம் ஏற்படக்கூடாது என்றும் மூவுலகத்திற்கும் தான் அரசனாக வேண்டும் என்றும் பிரம்மதேவரிடம் வரம் பெற்றான். அதனால் மூவுலகையும் வென்றான். பின் பூமியையும் அபகரித்து பாதாள லோகத்தில் மறைத்து வைத்து அதர்ம வழியில் வாழ்ந்து வந்தான். அவனை யாராலும் அழிக்க முடியவில்லை. ஹிரண்யாட்சனின் கொடுமை தாங்காமல் பூமாதேவி, பிரம்மா, இந்திராதி தேவர்கள் அனைவரும் மகாவிஷ்ணுவை வேண்டினார்கள். அவர்கள் வேண்டுகோளை ஏற்று வராக அவதாரம் எடுத்து பூமிக்கடியில் சென்றார். ஹிரண்யாட்சன் மகாவிஷ்ணுவை தேடி ஸ்ரீ வைகுண்டம் சென்றான். போகும் வழியில் நாரதர் அவனை வழிமறித்து, மகாவிஷ்ணு இப்பொழுது பாதாளத்தில் கிடைக்கும் பூமியினை வெளிப்படுத்துவதற்காக சென்றிருக்கிறார் என்று கூறினான். உடனே ஹிரண்யாட்சனும் பாதாளலோகம் செல்லத் துவங்கினான். அப்போது ஸ்ரீஹரி கடலுக்கடியில் வீழ்ந்து கிடக்கும் பூமியினை தனது கொம்பினால் மேலே ஏற்றிக் கொண்டிருந்தார். ஹிரண்யாட்சன் ஸ்ரீஹரியின் பன்றி முகத்தினைக் கண்டு ஏளனமாக சிரித்தான். இருவருக்கும் போர் நிகழ்ந்தது. இவர்களின் போரினை தேவர்கள், பிரம்மதேவர் மற்றும் மகரிஷிகள் அனைவரும் நேரில் சென்று பார்த்தனர். ஹிரண்யாட்சன் ஆயுதங்களை மகாவிஷ்ணு தன் சக்கராயுதத்தால் அழித்தார். அவனை சந்தியா காலத்திற்குள் அழிக்க எண்ணி தன் கூரிய பற்களினால் உதறி அழித்தார். உடனே அவன் தலை சாய்ந்து மலை வீழ்வது போல் அசுரன் வீழ்ந்தான்.
மகாவிஷ்ணுவும் பாதாளத்தில் கிடந்த பூமியினை வெளிக்கொணர்ந்தார். அனைவரும் ஸ்ரீ ஹரியினை வணங்கி அமைதி பெறுவோம். நாராயண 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 நாராயணா. ஓம்.